அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்பவுமே முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த தை மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை விரத நாட்கள் எப்பொழுது வருகிறது, எந்த நேரத்தில் அந்த வழிபாடுகளை செய்யணும், அன்றைய தினத்தில் எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்ய போகிறோம், இது போன்ற பல விஷயங்களை தான் இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் பார்க்க இருக்கோம். அதனுடைய கார்த்திகை விரதத்தினுடைய முக்கியத்துவங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பார்த்து பயனடையுங்கள். நிச்சயமாக இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நான் தினம்தோறும் கொடுக்கக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் முருகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் 3 முறை வந்து பதிவிட்டுட்டு பதிவை தொடர்ந்து கடைசி வரையிலும் பாருங்கள்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
பொதுவாகவே விரத நாட்கள் என்று வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட திதி துவங்கும் போது துவங்கி அந்த திதி முடியும் போது முடியும் விரதங்கள். ஆனால் மற்ற விரத நாட்களைப் போலவே அல்லாமல் கிருத்திகை நட்சத்திரத்திற்கு முந்தைய நாள், அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கும்போதே தை கார்த்திகை விரதத்தை வந்து துவங்க வேண்டும். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்களில் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டி விரதம் முதன்மையானது. இதற்கு அடுத்து உத்தராயண புண்ணிய காலத்தில் தொடக்கமாக தை மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதங்கள் மற்றும் தட்சிணாய புண்ணிய காலத்தில் தொடக்கமான ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை ஆகிய இரண்டு வகை மிக மிக விசேஷமான விரதங்களாகும். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி தை கிருத்திகை கொண்டாடப்படுகிறது. தை கிருத்திகை விரதங்கள் எப்படி இருக்க வேண்டும், தேதி விரதங்கள் தொடங்கக்கூடிய நேரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதன்படி நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தையும் இந்த தேதியும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி கிருத்திகை நட்சத்திர நாளாகும். தை மாதம் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் தான் தை கிருத்திகையாக வந்து கொண்டாடப்படுகிறது. ஜனவரி 20 2024 சனிக்கிழமை காலை 5:37 மணிக்கு கிருத்திகை நட்சத்திரம் பிறக்கின்றன.
எனவே ஜனவரி 19 2024 வெள்ளிக்கிழமை மாலை பரணி நட்சத்திர காலத்திலேயே தை கிருத்திகை விரதங்கள் இருக்க துவங்க வேண்டும். வெள்ளிக்கிழமை மதிய உணவு சாப்பிட்ட பிறகு மாலை அல்லது இரவில் பால் அல்லது பழம் மற்றும் சாப்பிட்டு விரதத்தை நீங்கள் துவங்கலாம். அல்லது அன்று இரவு முழுவதுமே உபவாசங்கள் நீங்கள் இருக்கலாம். சனிக்கிழமை காலை தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி பால் பழங்கள் வைத்து நெய்வேத்தியங்களை செய்து முருகனை நீங்கள் வழிபடலாம். முருகனுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடலாம். திணைமாவு மற்றும் தேனை நெய்வேத்தியமாக வைத்தும் படைக்கலாம். கார்த்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்தாலே சூரிய அஸ்தமனமான பிறகுதான் முருகரை வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை பெண்கள் என்பது அறுவடை குறிக்கும். எனவே தை கார்த்திகை விரதம் இருந்து மாலை 6 மணிக்கு மேல் 6 விதமான பழங்கள், 6 வகையான பூக்கள் மற்றும் 6 பிரசாதங்கள் செய்து 6 வகையான மந்திரங்களை சொல்லி முருகரை வழிபடலாம். இதனுடைய பெயர் சண்முக அர்ச்சனை ஆகும். வீட்டில் சண்முக அர்ச்சனை செய்ய முடியாதவர்கள் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று சண்முக அர்ச்சனையை செய்து கொள்ளலாம். வீட்டில் அல்லது கோயிலில் சண்முக அர்ச்சனை செய்ய முடியாதவர்கள் ஏதேனும் ஒரு பூ மற்றும் பிரசாதம் செய்து மாலை விளக்கேற்றி வழிபட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு சென்று முருகப்பெருமான் தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடிக்கலாம். உடல் ஆரோக்கியமாக இருப்பவர்கள் வெள்ளிக்கிழமை மதிய உணவோடு விரதத்தை துவங்கி சனிக்கிழமை மாலை முருகப்பெருமானை தரிசனம் செய்யும் வரை விரதத்தை நீடிக்கலாம். தை கிருத்திகை விரதத்தை இருப்பதனால எவ்வளவு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். வீடு, நிலம், சொத்து ஆகியவற்றிற்கும் அதிபதி செவ்வாய். இது சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் தீர அல்லது வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசைகள் இருக்குது அப்படின்னா அது நிறைவேற முருகரை தொடர்ந்து வழிபடுவது சிறப்பு. இதற்காகவும் தை கிருத்திகை என்ற விரதங்களை இருக்கலாம். தாமரை மலரில் உதித்த முருகனை 6 கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே முருகரை வளர்த்தவர்கள் என்பதை சிறப்பிக்கும் விதத்தில் சிவபெருமான் அந்த 6 கார்த்திகை பெண்களுக்கும் வரம் அளித்தார். அதனுடைய அடிப்படையில் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக கார்த்திகை பெண்கள் அறுவரும் கார்த்திகை நட்சத்திரமாக மாறினார்கள். இது கார்த்திகை நட்சத்திரம் அல்லது கிருத்திகை நட்சத்திரம் என்றும் அழைக்கப்படுவதுண்டு. முருகரை வளர்த்தவர்களே கிருத்திகை நட்சத்திரமாக திகழ்கின்றனர். எனவே அந்த நட்சத்திரம் வரும் நாளன்று விரதங்கள் இருப்பது பலவிதமான சௌபாக்கியங்களை அருளக்கூடும் என்பது நம்பிக்கை. பொதுவாகவே குழந்தை வரம் வேண்டி முருகனுக்கு சஷ்டி விரதம் மற்றும் கிருத்திகை விரதம் ஆகியவற்றை பின்பற்றக்கூடிய பழக்கங்கள் காலம் காலமாக இருந்து வருகிறது. தை கிருத்திகை என்ற விரதங்களை இருந்து முருகரை வழிபட்டு வந்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் ஜோதிட ரீதியாக ஆற்றலை குறிக்கக்கூடிய செவ்வாய் கிரகத்தின் அதிபதி முருகப்பெருமான் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே தை கிருத்திகை என்ற விரதம் இருந்து முருகரை வழிபடுவது ஜாதகத்தில் செவ்வாய் கிரகத்தின் எதிர்மறையான தாக்கத்தை நீக்கும் என்பது ஐதீகம். திருமண தடை, தம்பதிகளுக்குள் ஒற்றுமையின்மை உள்ளிட்ட குடும்ப சார்ந்த செவ்வாயால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தை கிருத்திகை விரதங்கள் தீர்வாக அமையும்.
அதே போல திறமைகள் இருந்தும் ஏதோ ஒரு தடைகள் காரணமாக அல்லது கண் திருஷ்டி போன்ற எதிர்மறையான விஷயங்கள் காரணமாக வேலை அல்லது வணிகத்தில் உயர்ந்த நிலையை எட்ட முடியாமல் இருப்பவர்கள் இந்த தை கிருத்திகை அன்று முருகனுக்கு விரதங்கள் இருந்து மனதார பிரார்த்திக்கலாம். தை கிருத்திகை விரதங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் விளக்கக்கூடிய ஆற்றல் கொண்டது. இந்த தை கிருத்திகை என்று விரதங்கள் இருந்து முருகனுக்கு நெய் விளக்கேற்றி பிரார்த்தனை செய்தால் தீராத நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. மேலும் இந்த தை கிருத்திகையின் போது இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு தீபங்களை ஏற்றி வழிபடுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் அப்படியே பலிக்கும். வெற்றிலை என்பது மகாலட்சுமியினுடைய அம்சமாக பார்க்கப்படுகிறது. மங்கள பொருளான வெற்றிலையில தீபங்களை ஏற்றுவது சகல தோஷங்களையும் நீக்க வல்லது. வெற்றிலையில் மகாலட்சுமியும் ஸ்ரீ நாராயணனும் குடியிருப்பதாக சொல்லப்படுகிறது. வெற்றிலையில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை நீக்கிவிட்டு தீபங்களை நீங்கள் ஏற்ற வேண்டும். வெற்றிலையினுடைய காம்பு பகுதியில் மூதேவி வாசம் செய்வதாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. வெற்றிலையில ஏற்ற வேண்டிய தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். பூக்காத தாவரமான வெற்றிலையை பலரும் ஒதுக்கி வருகின்றனர். வெற்றிலையை ஆண் தன்மை உள்ள செடியாக கூறப்படுவதால் அதனை தனியாக வளர்ப்பது என்பது வீட்டிற்கு நல்லதல்ல என்று சொல்வார்கள். வெற்றிலையில் பூக்கள் பூப்பது உண்டு. ஆனாலுமே வெற்றிலை செடியை வளர்ப்பவர்கள் தனியாக அதனை வளர்க்கக்கூடாது. உடன் ஒரு செடியை சேர்த்து வளர்த்து வந்தால் அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு. அதே போல வீட்டின் முன்பகுதியில் வெற்றிலையை வளர்ப்பதை விட பக்கவாட்டு பகுதிகளிலும் பின்பகுதிகளிலும் வளர்ப்பது அதிர்ஷ்டத்தையே தருமாம். இத்தகைய அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரக்கூடிய வெற்றிலை எல்லோருடைய வீட்டிலும் இருப்பது நல்லதுதான். வெற்றிலையில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியில் மூதேவி குடியிருக்கும். அதனால இந்த இலை தீபங்கள் ஏற்றும் பொழுது காம்பு பகுதியை கிள்ளிவிட்டு சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளணும். வெற்றிலை தீபத்தை செவ்வாய்க்கிழமையில் ஏற்றுவது உகந்ததாகும். செவ்வாய்க்கிழமையில் மகாலட்சுமி, முருகப்பெருமான், மகாவிஷ்ணு போன்ற தெய்வங்களுக்கு தீபத்தை ஏற்றலாம். செவ்வாய், வெள்ளி போன்ற கிழமைகளில் வெற்றிலை தீபத்தை மகாலட்சுமிக்கு ஏற்றுவது சகல வளங்களையும் கொடுக்கக்கூடியது ஆகும். அதைவிட செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கு ஏற்றப்படும் வெற்றிலை தீபம் கேட்ட வரத்தை கொடுக்கக்கூடியது, மிகுந்த சக்தி கொண்டுள்ளது. நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கனவுகள் நிறைவேற முருகனை நினைத்து முருகனுக்கு செவ்வாய்க்கிழமையில் வெற்றிலை தீபங்களை வீட்டில் நீங்கள் ஏற்றலாம். அந்த வகையில் இந்த தை மாதத்தில் சனிக்கிழமை என்று இந்த கார்த்திகையானது வருகிறது. கார்த்திகை விரதத்தை அன்றைய தினத்தில் வரக்கூடிய இந்த நாட்களில் இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் வீட்டில் ஏற்றுங்கள். முருகப்பெருமானுடைய படத்தை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளணும். அதற்கு மேல் பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்தை இட்டு வாசனை மிக்க மலர்களால் அலங்காரங்களை செய்து கொள்ளணும். முருகப்பெருமானுக்கு உகந்த கந்த சஷ்டி கவசங்களை வைத்து அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்களை படைத்து தரையில் ஓம் சரவண பவா என்கின்ற விசேஷமான கோலத்தை போட்டுக்கொள்ளணும். அதில் எழுத்துக்கள் வரக்கூடிய ஒவ்வொரு இடத்திலுமே ஒவ்வொரு வெற்றிலைகளை வைத்து கொள்ளணும். ஒவ்வொரு வெற்றிலையின் மேலும் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கொண்டு அதில் ஒரு புது அகல் விளக்கை வைத்து கொள்ளணும். அதன் பின்னர் விளக்குகளில் இழுப்பெண்ணெயை ஊற்றிக்கொள்ளணும். அதில் பஞ்சத்திரியிட்டு தீபங்களை ஏற்றணும். இதேபோல் 7 எழுத்துக்களில் 7 அகல் விளக்குகளை வைத்து தீபங்களை ஏற்ற தீப தூப ஆராதனைகளை வந்து காண்பிக்கணும். இவ்வாறு செய்வதன் மூலம் நீங்கள் மனதில் நினைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே எளிதில் நிறைவேறுவதாகவே ஐதீகமாக உள்ளது. இந்த மாதிரி வரக்கூடிய கார்த்திகை விரத நாட்கள் தீபங்களை ஏற்றி முருகனை வழிபாடுகளை செய்யுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் வந்து காணாமல் போய்விடும். பகைவர்களுடைய தொல்லைகள் நீங்கி துஷ்ட சக்திகள் ஒளிந்துவிடும் என்பது நம்பிக்கை. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.